வணக்கம். வாழ்வில் தன்னம்பிக்கையை அதிகரிக்கச் செய்யும் மகாவீரர் அருளிய பதினைந்து பொன்மொழிகள். ஒன்று. பிற உயிர்களுக்கு தீங்கிழைக்காமல் இருப்பதே உண்மையான வீரமாகும். கொல்லாமை, ஒழுக்கம் ஆகிய இரண்டுமே அறத்தின் ஆணிவேர். இரண்டு. பிறர் பொருளை அபகரிக்க நினைத்தால் நம் பொருளை நாம் அறியாமலேயே பிறரால் அபகரிக்கப்பட்டு விடும். மூன்று. கபடமாகவும் பொய்யாகவும் சுய நன்மைக்காக பேசும் பேச்சுக்கள் அனைத்தும் ஒரு நாள் நமக்கு எதிராக திரும்பி நம்மையே இழிவு செய்யும். நான்கு. உண்மையாக நடந்து வரும் மனிதருக்கு எந்த ஒரு உபதேசமும் வேண்டியதில்லை. ஐந்து. கடுஞ்சொல் கூறாதவர்கள் அனைவரையும் மதிப்பர். அவர்கள் மென்மையான மலர்களைப் போன்றவர்கள். உயர்வும் பெருமையும் அவர்களை நாடி வரும். ஆறு. நம்மை பற்றி நாமே பெருமைப்படுவதில் அர்த்தமில்லை. நாம் செய்யும் செயல்களால் பிறர் நம்மை மதிக்க வேண்டும். ஏழு. நாம் செய்யும் எந்த காரியமும் நல்ல செயலாகவே இருக்க வேண்டும். எட்டு. அடக்கமாக வாழ்பவன் இம்மையிலும் மறுமையிலும் இன்பம் பெறுகிறான். ஒன்பது. எப்போதும் உண்மையை மட்டுமே பேசுபவன் தாய்போல் நம்பிக்கைக்கு உரியவனாக திகழ்வான். பத்து. கோபம் அன்பை அழிக்கும், கர்வம் அடக்கத்தை அழிக்கும், பொறாமை அனைத்தையும் அழித்துவிடும். பதினொன்று. தேவைக்கு மேல் இருக்கும் செல்வத்தை பிறருக்கு கொடுத்து உதவுங்கள். பனிரெண்டு. சரியான நம்பிக்கை, சரியான அறிவு மற்றும் சரியான நடத்தை ஆகியவை ஒருவரின் கர்ம விஷயத்திலிருந்து விடுதலையை அடைவதற்கான உண்மையான பாதை. பதிமூன்று. எரியும் நெருப்பிலிருந்து ஒவ்வொருவரும் விலகி இருப்பது போல் அறிவொளி பெற்ற ஒருவரிடமிருந்து தீமைகள் விலகியே இருக்கும். பதினான்கு. செய்த தவறை ஒப்புக்கொண்டால் மனதில் உள்ள சுமை குறைவதோடு பால் போல் தெளிவும் உண்டாகும். பதினைந்து. நல்லெண்ணம் என்னும் விதை சிறியதுதான், ஆனால் அது பெரிய மரமாகி நிழல் தரும் போது பெறும் பயன் அளவில்லாதது. நல்லெண்ணத்துடன் இருங்கள், நல்வாழ்வை பெறுங்கள். மகாவீரரின் பொன்மொழிகள் பற்றிய இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகளுக்கு நமது JUST FOR ALL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.